ஆலங்குளத்தில் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு விளையாட்டுப் போட்டிகள் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் பரிசு வழங்கி பாராட்டு. ஆலங்குளத்தில் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு விளையாட்டுப் போட்டிகளை தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பரிசு கோப்பைகளை வழங்கினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் உட்கோட்ட காவல்துறை மற்றும் பொதுமக்கள் சார்பில் நல்லுறவு கபடி விளையாட்டுப் போட்டி ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே உள்ள முத்தாரம்மன் கோவில் திடலிலும், நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி மைதானத்தில் கிரிக்கெட் போட்டியும், ஆலடிப்பட்டியில் வாலிபால் போட்டியும் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் இறுதி சுற்று கபடி போட்டி மணிமுத்தாறு டுவெல்த் பெட்டாலியன் காவலர்கள் அணியும் பூவனூர் உதயம் அணியினரும் இடையே நடைபெற்றது. கபடி விளையாட்டின் இறுதி சுற்று போட்டிகளை தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தொடங்கி வைத்தார். இதில் மணிமுத்தாறு காவலர் அணியினர் முதல் பரிசும், பூவனூர் அணியினர் இரண்டாவது பரிசும், செட்டியூர் பாரதி அணியினர் மூன்றாம் பரிசும் பெற்றனர். கிரிக்கெட் போட்டியில் மடத்தூர் அணியினர் முதல் பரிசும், தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக காவலர்கள் அணியினர் இரண்டாவது பரிசும், ஆலங்குளம் உட்கோட்ட காவலர் அணியினர் மூன்றாவது பரிசும் பெற்றனர். வாலிபால் போட்டியில் கன்னியாகுமரி அணியினர் முதல் பரிசும், தென்காசி மாவட்ட எஸ்பி அலுவலக காவலர் அணியினர் இரண்டாவது பரிசும், ஆலடிப்பட்டி அணியினர் மூன்றாவது பரிசும், ஆலங்குளம் உட்கோட்ட காவலர்கள் அணியினர் நான்காவது பரிசும் பெற்றனர். ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே நடைபெற்ற பெண்களுக்கான கபடி போட்டியில் ஆறு மகளிர் அணியினர் பங்கேற்றனர். இதில் இறுதி சுற்று போட்டியில் ரெட்டியார்பட்டி ஜி ஸ்போர்ட்ஸ் அணியினர் முதல் பரிசும், காளத்திமடம் தென்றல் கபடி அணியினர் இரண்டாவது பரிசும் பெற்றனர். கபடி, கிரிக்கெட், வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கி பாராட்டினார். பரிசளிப்பு விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் பேசுகையில், போலீஸ் பொதுமக்களுக்கு இடையே நல்லுறவை ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த பரிசளிப்பு விழாவிற்கு ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ் தலைமை தாங்கினார். மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் ரமேஷ், தெய்வம், தன்ராஜ் கணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் காவல் நிலையம் ஆய்வாளர் சாகுல் ஹமீத் வரவேற்றார். பிரைட் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் தட்சிணமாற நாடார் சங்கம் தலைவர் ஆர் கே காளிதாசன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, எம் எஸ் காமராஜ், செல்வராணி ஜவுளி ஸ்டோர் அதிபர் பிரின்ஸ் தங்கம், ஜே கே மால் அதிபர் John Ravi, Alangulam union chairman Divya Manikandan, G S and co Francis, doctor Pushpalatha John, doctor Ramesh, golden Selvaraj, rotary சங்கம் தலைவர் எஸ் எம் வி மயில்ராஜன், வக்கீல் நெல்சன், நகர வியாபாரிகள் சங்கம் குழந்தைவேல், முத்துவேல், முத்துராஜ் மற்றும் தன்னார்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், ஆலங்குளம் ஆய்வாளர் சாகுல் ஹமீது மற்றும் ஆலங்குளம் உட்கோட்ட காவலர்கள் செய்திருந்தனர். கபடி விளையாட்டின் இறுதி சுற்று மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்வை தற்போது பார்க்கலாம்.